சிறுதானியங்கள்லேயே ராஜாவாக இருக்கக்கூடிய சிறுதானியம் எது அப்படின்னா அது வந்து கம்புன்னு தான் சொல்லுவாங்க. சரி, அந்த கம்பு எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். சங்க இலக்கியங்களில் வந்து புறநானூறு அதில் வந்து கம்பை வந்து பலியிட்டதாக வந்து சொல்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம். அதாவது பலியிடுறதுக்கு தான் வந்து கம்பை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரியும், கம்பம் குலைய கால் நவில் பலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருக்குறள்லேயும் வந்து திருக்குறள் சார்ந்த அந்த இதில் நிலத்தில் கால்பட நிமிர்ந்த நெல்லும் கம்பும் அப்படின்னு சொல்லி கம்போட வலிமையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கம்பு விதைத்தான் கடவுள் வீட்டுக்கு போக மாட்டான் அப்படின்னும், கம்பு சோளம் தின்னவன் வந்து காச நோய் அவனுக்கு எப்பவுமே வராது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கம்பு விதைத்தவன் அப்படின்னா யார் வந்து கம்பை விதைக்கிறாங்களோ அவங்க எப்பயுமே வந்து எனக்கு கம்பு வரல அப்படின்னாவோ, இல்லை கம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டோ, கம்பு முளைக்கலை அப்படின்னாவோ, அந்த மாதிரி எந்த ஒரு செயலுக்காகவும் போய் இறைவன்கிட்ட பிரார்த்தனை அந்த மாதிரி வைக்க மாட்டான். ஏன்னா கம்பு கம்பல்சரி வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. கம்பு பயிர் நெட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட முடிஞ்ச அளவுக்கு மண் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதில் முளைச்சி வரக்கூடியது, அதாவது வறண்ட நிலமா இருந்தால் கூட ஓரளவு முளைச்சி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடியது கம்பு பயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கம்பு பயிர் அப்படிங்கிறது
அரிசியை விட சிறந்ததாகவும்.
இதில் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, அப்புறமேட்டு இரும்பு சத்து, கால்சியம், கனிமம் போன்ற பல வகையான சத்துக்கள் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை வந்து தடுக்கப்படுது அப்படின்னும், சருமம் போன்ற பிரச்சனைகள் நீங்குது, சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வைக்கு தேவையான பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற இது வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்மளுடைய கம்பு சாப்பாட்டில் இது வந்து மலச்சிக்கலை வந்து அதாவது மலச்சிக்கல் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை வந்து தடுத்து நிறுத்தி அது சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு அளவோடு எடுத்துக்கிறது மிக நல்லது அப்படின்னும், இது வந்து சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு வந்து வலிமை கொடுக்கக்கூடிய உணவாகவும் இது சொல்கிறாங்க. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுத்து இளநரை இப்போல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வருது. இளநரை சின்ன பசங்களாக இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் முடி வந்து நரைச்சி போயிடுது. அந்த மாதிரி இள வயசுலேயே நரைக்கக்கூடிய முடியை வந்து சரிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம கூலாக எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டை தணிக்குது, புத்துணர்ச்சி கொடுக்குது, குடல் புண், வயிற்று புண் இதெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.